ச்சே, யாரா இருக்கும்? ஆ, வா சுஜாதா.
கதவு திறக்க ஏன் இவ்வளவு நேரம்?
இல்ல, ஒரு சாவி தேடின்னு இருந்தேன்.
சாவியா? லாக்கர் சாவியா?
இல்ல சுஜாதா, பூஜை ரூம் சாவி. என் ஹஸ்பண்ட் வழக்கமா அத அவரோட பூனல்லையே முடிஞ்சு வச்சிருப்பார். இன்னைக்கு பூனல்ல அதை காணோம், அதான் தேடின்னு இருந்தேன்.
பூஜை ரூம் சாவி தானே, அது அப்புறம் தேடிக்கலாம், நீ புறப்படு.
இல்ல சுஜாதா, வழக்கமா என் ஹஸ்பண்ட் எப்பவுமே அந்த பூஜை ரூமை பூட்டிட்டு சாவிய பூனல்லையே வச்சிருப்பார். அந்த ரூம்ல அப்படி என்னதான் ரகசியம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும், அதான்.
ஒருவேளை உன் ஹஸ்பண்ட் அதை பேண்ட் பாக்கெட்ல போட்டுட்டு போயிருக்கலாம். அதெல்லாம் அப்புறம் தேடிக்கலாம், கிளப்புக்கு நேரமாச்சு, நீ புறப்படு.
இல்ல சுஜாதா, சாரி, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் மூட் நன்னா இல்ல. நாளைக்கு வரேனே ப்ளீஸ்.
ஹம், சரி, அப்ப நான் கிளம்புறேன், பாய்.
ம், பாய். சாவியை எங்க தான் வச்சிருப்பார்? ச்சே.
கோதை, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்னும் இல்ல மாமி.
நாங்க சென்னைக்கு வந்து மூணு நாள் ஆயிடுத்து. இதுக்கு மேல இங்க தங்கியிருக்கிறது உசித்தம் இல்லை. அத்திம்பேர் வேற ஃபோன் பண்ணிட்டார். நாங்க நாளைக்கே ஊருக்கு புறப்படலான் இருக்கோம்.
என்ன அவசரம்? இன்னும் ஒரு வாரம் தங்கிட்டு போங்களேன்.
ஒரு வாரமா? அச்சச்சோ, அத்திம்பேர் அங்க தனியா தவிக்க விட்டுட்டு நாங்க இங்க இருக்க முடியுமோ?
விஜயா சொல்றதும் சரிதான். தேசிகன் யார் ஆத்துக்கும் போய் சாப்பிட மாட்டான், தானே பொங்கிட்டு அல்லாடின்னு இருப்போம்.
அவர் ஏன் தனியா கஷ்டப்படணும்? நான் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும் சொல்றேன். அங்க ஆத்த காலி பண்ணிட்டு எல்லாரும் இங்க வந்துட்டா என்ன?
இது நடக்கிற காரியமா? அத்திம்பேர் அந்த மண்ணையும் பெருமாளையும் விட்டுட்டு வரதுக்கு ஒரு காலமும் சம்மதிக்க மாட்டார்.
ஆமாமா, அத்திம்பேரும் என்கிட்ட அதை தான் சொன்னார்.
என்ன கோத, தேசிகன் உங்ககிட்ட சொன்னாங்கிற, மறுபடியும் ஜாகையை காலி பண்ணிட்டு இங்க வான்னு சொல்ற, இது எப்படி உச்சிதமாகும் சொல்லு?
நான் இந்த யோஜனையை சொன்னதே உங்க குடும்ப நன்மைக்காக தான்.
எப்படி சொல்ற?
இங்க ஒரு குடுத்தனம், அங்க ஒரு குடித்தனம், இப்படி ரெட்டை குடுத்தனம் நடத்துறது ரெட்டை செலவு இல்லையா? அவரும் இங்கே வந்துட்டா ஒரே செலவோட முடிஞ்சு போயிடுமே.
இது நோக்கு புரியறது, அங்க தேசிகனுக்கு புரியணுமோனோ, அப்பதானே சாத்தியமாகும்.
அத்திம்பேர்ட்ட சமயம் வரும்போது நான் சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு லக்ஷ்மி இங்கே விட்டுட்டு போங்கோ.
லக்ஷ்மியே இங்க விட்டுட்டு போறதா? எதுக்கு?
அந்த பட்டிக்காட்டுல இருந்து அவ என்ன செய்ய போறா? எனக்கு தெரிஞ்ச மியூசிக் ஸ்கூல் ஒண்ணு இருக்கு, அங்க எனக்கு தெரிஞ்சவா இருக்கா. அவள்கிட்ட சொல்லி லக்ஷ்மிக்கு மியூசிக் டீச்சரா ஒரு வேலை வாங்கி தந்துடுறேன்.
ம்,
அங்கேயும் பாட்டு கிளாஸ் தானே எடுத்துட்டு இருக்கேன் கோதை.
கிழிச்ச பாட்டு கிளாஸ் நீ எடுத்துட்டு இருக்க, எல்லாம் ஓசிலே வந்து கத்துக்கும், இதுல இவ பாட்டு கிளாஸ் எடுக்கிறாங்கிற பெருமை வேற.
நியாயம்தான். இங்க டீச்சர் வேலை பார்த்தா நல்ல சம்பளம் கிடைக்கும். நம்ம குடும்பத்துக்கு பயன்படுறதோ இல்லையோ, லக்ஷ்மி கல்யாணத்துக்காவது பயன்படும் இல்லையா?
அதுவும் சரிதானே,
எல்லாம் சரி கோதை, நான் லக்ஷ்மி இங்க விட்டுட்டு போனா அத்திம்பேர் என்னதான் கோச்சிப்பார்.
ஒன்னும் கோவிச்சுக்க மாட்டார். லக்ஷ்மி என் பக்கத்திலே இருக்கணும்னு கோத ஆசைப்படுறான்னு சொல்லுங்க. அதுவும் நான் சொன்னா எதுவும் மறுக்க மாட்டார்.
சாமர்த்தியமா தான் சொல்ற, பாப்போம்.
ஆ, அடடா மைத்திலி, மைத்திலி என்னாச்சு? பால் பொங்கின்னு இருக்கு, அதை கூட கவனிக்காம எங்கேயோ பார்த்துட்டு இருக்க. மைத்திலி என்ன ஆச்சு?
ஆ, அய்யோ, பால் பொங்கிடுதா? நான் கவனிக்கவே இல்லை மாமா, ஏதோ யோசிச்சுட்டு இருந்துட்டேன்.
என்னம்மா இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்க? உடம்பு கிடம்பு சரியில்லையா? பெருந்தேவி, பெருந்தேவி, நீ முதல்ல வாமா, மெதுவா இப்படி உக்காரு.
என்னம்மா என்னாச்சு?
என்ன பெருந்தேவி, எங்க போயிருந்த? இங்க மைத்திலி அடுப்புல பாலை வச்சுட்டு அது பொங்குறது கூட தெரியாம எதையோ யோசனை பண்ணி நிற்கிறா. எதேச்சும் நான் அந்த பக்கம் போனேனோ கேஸ் ஆஃப் பண்ணேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
என்ன மைத்லி, உனக்கு உடம்பு சரியில்லையா? உடம்பு இல்லைன்னா நீ ஏன் இதெல்லாம் பண்ற? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் இதெல்லாம் பண்ணிருக்க மாட்டேனா?
எனக்கு உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி, ஏதோ யோஜனை பண்ணிட்டு இருந்தேன், பால் பொங்கினதை கவனிக்கல.
இப்படி ஏதாவது சொல்லி மழுப்பாதம்மா. உனக்கு பிபி ஜாஸ்தியா இருக்கு, கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரா இல்லையா?
என்ன மைத்திலி, உன் உடம்புக்கு என்ன?
என் உடம்புக்கு ஒன்றும் இல்லை மாமா, ஏன் சின்ன விஷயத்தை போட்டு இப்படி பெருசுப்படுத்துறேள்?
அப்படி இல்லை மைத்திலி, பாட பாட ராகம், மூட மூட ரோகம்னு நீ கேள்விப்பட்டது இல்லையா? சின்னதோ பெருசோ வியாதியை நாம மறைக்கக்கூடாது.
அம்மா கிட்ட இருந்து விஷயத்தை வாங்கிட முடியுமா மாமா? எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு மூடி வைக்கிறதா அம்மாவுக்கு பழக்கமாச்சே.
மைத்லி, கண்ணனுக்கு ஒன்று விட்டா வேற யாருமா இருக்கா? உனக்கு ஒண்ணுன்னா அவனால் தாங்க முடியுமா? உன் உடம்புக்கு என்னன்னு தான் சொல்லு.
இப்போதைக்கு நான் நன்னா தான் இருக்கேன். நீங்கெல்லாம் இப்படி சொல்லி சொல்லி என்னை வியாதிக்காரி ஆக்கிடுவேள் போல இருக்கே.
சரிம்மா, இருந்தாலும் வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
டேய், ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், உனக்கு ஆஃபீஸ் கிளம்ப நேரமா இருந்தோ இல்லையோ, கிளம்பு.
அம்மா, உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படிம்மா ஆஃபீஸ்க்கு போவேன்?
பாருங்க மாமா.
கண்ணா, மைத்திலி சொல்றது கரெக்டு, நீ ஆஃபீஸ் கிளம்பு.
இல்லை மாமா, இருந்தாலும்
ஏய், சொன்னா கேளு, நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அப்படிங்கிறேளா? சரி அம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேம்மா.
ம்,
பாட்டி, அம்மா பார்த்துக்கோ. ஆ வரேன்,
சரிப்பா.
எல்லாரும் பார்த்துப்பாடா, எனக்கு ஒன்றும் இல்லை, நீ கிளம்பு, வீணா டென்ஷன் ஆகாத வா.
நான் கிளம்புறேம்மா. உடம்பு பார்த்துக்கோ, ஏதாவது முடியலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு.
எனக்கு ஒன்றும் இல்லடா, நீ தைரியமா போயிட்டு வா. ம், பார்த்து.
சரிம்மா, வரேம்மா.
சரிப்பா, எல்லாம் எடுத்துக்கிறேன், நீ போயிட்டு வா,
கரெக்டாக டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கோ. பாய்.
பார்த்து போப்பா.
மாமா, நீங்கெல்லாம் இருக்கிற தைரியத்துல தான் கண்ணை இன்னைக்கு ஆஃபீஸுக்கே போயிருக்கான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, லீவை போட்டுட்டு என் பக்கத்துலயே உட்காந்துருந்துருப்பான் பாவம்.
உன் உடம்புக்கு ஒன்றும் இல்லைன்னு எனக்கு அப்போவே தெரியும் மைத்திலி.
நீங்களாவது என்ன நம்புறேளே, எனக்கு அது போரும் மாமா.
ஆனால் உன் மனசை தான் ஏதோ ஒன்று அரிச்சின்னு இருக்கு. கண்ணை இருந்தால் நீ எதுவும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் அவன் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ சொல்லு, நீ எதை நினச்சி இப்படி சஞ்சலப்பட்டுன்னு இருக்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு மழுப்பிக்கிட்டே இருக்காத மைதிலி. இவங்கெல்லாம் யாரு வெளி மனுஷங்களா? எதுவா இருந்தாலும் இவங்ககிட்ட நீ மறைக்காம சொல்லலாம்.
உன் மனசில் என்ன இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? நீ உன் ஆம்பளை என்ன நினச்சின்னு இருக்க, அதையே நினச்சி புழுங்கின்னு இருக்க, அதான் இந்த வேதனை.
அந்த வேதனையும் சுமையும் தான் எனக்கு சதா சர்வகாலமும் இருக்கே மாமா. அதெல்லாம் எனக்கு பழகி போயிடுத்து.
பின்ன வேற எதை பற்றி கவலைப்படுற அதை சொல்லு. சொல்லு மைத்திலி.
என் கவலையெல்லாம் கண்ணனை பத்தி தான் மாமா.
கண்ணனை பற்றி என்ன?
மாமா, கண்ணன் ஒரு பொண்ணை காதலிக்கிறான்.
அப்படியா?
அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்கிட்ட பர்மிஷன் கேட்டான். நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா உனக்கு அவளை பிடிக்கலையா?
இல்ல மாமா, அந்த பொண்ணு இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா வரத்துக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அழகுல, படிப்புல, அறிவுல எல்லாத்துலயுமே அந்த பொண்ணு கண்ணனுக்கு ஏத்த ஜோடிதான். இன்ஃபேக்ட் நம்ம கண்ணனோட ஒப்பிட்டு பார்த்தா அவ ஒரு மாத்து கூட தான்.
ஏம்மா இவ்வளோ இருந்தும் பின்ன நீ ஏம்மா வேண்டான்னு சொன்ன? ஒருவேளை ஜாதி மதம் ஏதாவது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, அவ நம்மளவாதான்.
இவ்வளோ பொருத்தமும் இருக்கும்போது உனக்கே இந்த சம்பந்தம் பிடிக்காம போச்சுன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குமா.
மாமா, கண்ணனை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. சின்ன வயசுல இருந்தே தனக்கு அப்பா கிடையாது, அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னை வளர்க்கறா. அது வேணும் இது வேணும்னு கேட்டு அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிற நினப்பு எப்பவுமே என் கண்ணனுக்கு உண்டு. அப்படிப்பட்ட புள்ள ஆசையா முதல் தடவை என்கிட்ட வந்து கேட்டதை நடத்தி கொடுக்க முடியலையேங்கிற கவலை தான் என் மனசு அரிச்சுட்டே இருக்கு.
மைத்திலி, கொஞ்சம் நிதானப்படுத்திக்கோ. ஆமா, இவ்வளோ உருகிறியே, அந்த பொண்ணு யாருன்னு இன்னும் சொல்லவே இல்லையே.
அந்த பொண்ணு பேரு கோதை.
அந்த பொண்ணு பேரு கோதை.
கோதையா? அது அன்னைக்கு.
ஆமாண்ணா, நம்ம பொண்ணு சமுத்திரத்துல விழாம நம்ம கண்ணனோட சேர்ந்து காப்பாத்தினாலே அந்த கோதை தான்னா.
நம்ம வைதேகி வாழ்க்கைக்கு புனர்ஜென்மம் கொடுத்தாளே அந்த கோதையா? ஏம்மா, அவளையா நீ வேண்டான்னு ஒதுக்கின?
அந்த கோதை கண்ணனை தேடி ஸ்ரீரங்கம் போனா, இந்த கோதை இங்க வந்திருந்தா. அவ்வளோ தெய்வாம்சம் பொருந்தினவாவோ. அவ மனசு கஷ்டப்படுறாப்படி மைத்திலி நடந்துட்டாளே.
தேசிகாச்சாரி சொன்ன அறிவுரைப்படி நான் நடந்துட்டதுனால்தான் வைதேகி சந்தோஷமா இருக்காங்கிறது நிஜம்தான். தேசிகாச்சாரி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கோதையும் இந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியம்மா. கோதையும் கண்ணனும் சேர்ந்து அவளை காப்பாற்றி மாப்பிள்ளையோட பேசி அவரை சம்மதிக்க வச்சு ரெண்டு பேரையும் மனசார சேர்த்து வச்சா இப்போ சந்தோஷமா இருக்கா. கோதையும் எனக்கு முக்கியம். என் மனசுல அவ வசந்து தாம்மா இருக்கா. மைதிலி, தகுந்த காரணம் இல்லாமல் நீ எதையுமே செய்ய மாட்ட. இப்போ இந்த கோதையை ஒதுக்கி தள்ளினத்துக்கும் ஏதாவது காரணம் இருக்கும்.
ஆமா மாமா, தேசிகாச்சாரி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரேன்னு தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன்.
கண்ணன் கோதை கல்யாணத்துக்கு தேசிகாச்சாரியை போய் நான் எதுக்கு கேட்கணும்? மைதிலி, நீ இப்போ நிதானத்தோடு தான் பேசுறியா?
நான் நிதானத்தோட தான் பேசுறேன் மாமா. கண்ணனுக்கும் கோதைக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணுவேள்? தேசிகாச்சாரி மாமாட்ட போய் சொல்லுவேள். அவர் கூடவே கூடாதும்பார். அவர் சொல்றது தானே உங்களுக்கு வேத வாக்கு, நீங்க அதை அப்படியே எடுத்துப்பேள்.
என்ன மைதிலி, நீ போட்டு இப்படி குழப்பற? நம்ம கண்ணன் கல்யாணத்துக்கு நான் ஏன் தேசிகாச்சாரியை போய் கேட்க போகிறேன்? அப்படியே நான் கேட்டாலும் அவர் ஏன் வேண்டான்னு சொல்ல போறார்?
என்ன மாமா இப்படி கேக்குறேள்? நம்ம கண்ணனுக்கு தேசிகாச்சாரி பொண்ணை கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்? ராகவன் குடும்பம் ரொம்ப மோசமான குடும்பம், அவர் கம்பெனியில வேலை பார்க்குற பையனுக்கு தம் பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரோ இல்லையோ? அப்படிப்பட்ட மனுஷர் ராகவன் பொண்ண நம்ம கண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னா சம்மதிப்பாரா என்ன?
என்ன சொல்ற நீ? ராகவனோட பொண்ணா?
ஆமா மாமா, ராகவனோட பொண்ணுதான் கோதை.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.